அல்லாது விதிச்சது நடக்கும் இல்லை. என்ன விதியோ அது நடந்தே தீரும். இனிமேல் நடக்க போகிறது நீ தீர்மானிக்கலாம். ஆனால் ஏற்கனவே தீர்மானிச்சது வந்தே தீரும். சாப்பிட்டது மலமாக வராது, ஒன்றும் செய்ய முடியாது. இனிமேல் சாப்பிடாம மலம் வராமல் பார்த்துக்கலாம். நிறைய சாப்பிட்டு ஒபீஸ் ஆகிட்டோம். இப்போ வந்து டயட்டில் இருக்கலாம், ஒல்லி ஒல்லி ஆகலாம், கண்டிப்பாக ஒல்லி ஆகலாம். ஆனால் ஒபீஸாக இருந்த ஒன்றும் செய்ய முடியாது, அது நடந்து போச்சு. இனிமேல் டயட்டில் இருந்தால் ஒழுங்கு பண்ணிக்கலாம். அதான் வாழ்க்கை. அது மாதிரி தான் நீங்கள் முயற்சி செய்யணும். முயற்சி செய்தால் தான், இடைவிடாத முயற்சி செய்யணும். அதுக்கெல்லாம் பக்தி இருக்கணும். அந்த தடை வர்றது கூட பக்தி இருக்கணும். சரியான உபாசனை பண்ணால் தடை பண்ணாது. இப்போ எனக்கு அம்மன் உபாசனை தான் சாமி கிட்ட தொடர்ந்து இருக்க வச்சது. பக்தி செய்யணும். புரியுதா? படிங்க அந்த
அந்த பாட்டு எத்தனை இருப்பா? கலக்கமர பொது நடனம் நான் கண்டுகொண்ட தருணம் கடை சிறியேன் உள்ளம் பூத்து காய்த்ததொரு காய்தான்.
இப்போ உள்ள காய் தனியாகல, உள்ளம் பூத்துருச்சு, காய்த்தொரு காய் தான் கடைசிரியன் எல்லாம் உங்களுக்கு பொருந்தும். அடுத்தது
விளக்கமுற பழுத்திடுமோ
இது முழுமையா ஞானம் வந்துடுமோ? அந்த அண்ணாக்கள் அந்த ஓட்டம் விழுமோ? அந்த வெளிச்சம் வருமோ? அந்த ஜீவன்முக்தி நிலை வருமோ? அந்த உலகம் சொப்பனன்னு தெரியுமோ? இந்த நான் தான் அந்த உலகமா இருக்குதுன்னு தெரியுமோ? அப்படி நான் உலகமா இருந்தால் அது கற்பனையா இருக்குதுன்னு தெரியுமோ? இது உலகம் மறைஞ்சா அந்த சிவம் விளங்குன்னு தெரியுமோ? நான் ஒளியாயிரம் கான்பிடன்ட் வருமோ? நான் உடம்பு இல்லைங்கிறது டெஃபினட்டா தெரியுமோ?
விளக்கமுற பழுத்திடுமோ?
அதுக்கு பேர், இப்போ சொன்னதுக்கு பேர்
ரொம்ப கற்பனையான ஒரு விஷயம். அதுக்கு ஒரு ஓட்டை, அதுக்கு ஒரு ப்ராசஸ்ஸு, அதுக்கு ஒரு காற்று போயிட்டு வருது. அந்த ஸ்டேஜ் வந்தால் தான் உனக்கு அந்த ஸ்டேஜ் வரும்னா, இல்லாத ஃபேக்டருக்கு ஒரு ஒரு டிசைன் எதுக்கு வருது?
நான் சரீரம் இருக்குது இல்லையா?
அது இருக்குது. ஆனால் அந்த ஸ்டேஜ் வரத்துக்கு
அதை உடைக்கிறதுக்கு அது உடைக்கிறதுக்கு அந்த பொய்யான நானில் இருக்கிற அண்ணாக்களை ஓட்ட உண்டாதான் அது உடைய மண்ணை பானையை உடைச்சாதான் மண்ணாகும்.
மேட்ரிக்ஸ், அது ஒரு மேட்ரிக்ஸ்.
அப்பதான் ஆகும். தடிச்சிருக்குதுன்னு உனக்கு நான் சரி எங்க தடிச்சிருக்கு சாமி?
ம், உணர்வுல ஃபீலில் வந்து நானுன்ற உணர்வு அதிகம்.
நான் அண்ணாக்கள் இருக்குது, அண்ணாக்கு தான் அது அந்த அந்த உணர்வு தான் அண்ணாக்களை தொங்குது. உள்நாக்கு ஒன்று இருக்குது இங்கே கீழே. இந்த உள்நாக்கு அண்ணாக்கு தொடும்போது தான் அது ஏந்திரிச்சிடும். அது அப்பதான் ஞானம் உண்டாகும். அது நிறைய விஷயம் இருக்குது. உங்க உங்க உணர்வு உலகமா இருக்கிற மாதிரி உங்க உடல்ல அண்ணாக்களை வந்து நானுங்கிற அகங்காரம் இருக்குது. அங்கே ஓட்டம் விழுந்தாதான் அந்த அங்கே பாடி ஒன்று விட்டு போகும். உலக கற்பனை தெரியும், வெடிக்கும், வெடிக்கணும்.
அண்ணாக்களை என்ன போய் ஃபீல் வச்சா, நம்ம உணர்வு ஃபீல் வச்சா அங்கே நான் என்ற தற்போதம் குறையுமாப்ப? அப்படியா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் குறையும். வாசியை மேலே ஏற்றணும். நீங்கள் அண்ணாக்கு பின்னாடி இருக்கிற சந்து வழியாக மேலே ஏற்றினாலே அண்ணாக்களை அண்ணாக்களை ஓட்ட போட முடியாது. உங்களால் அண்ணாக்கு நினைக்க முடியாது. அது இந்த ஆட்டினுடைய மாட்டினுடைய வாலில் ஒரு வால் இருக்குது இல்லையா, அது உள்ள அந்த நுனி இருக்குது இல்லை, அந்த நுனி கோடியில் ஒரு பங்கு வச்சோம்னா எவ்வளோ சந்து இருக்குமோ அந்த சந்து அண்ணாக்களை ஓடும்.
முடி
உங்களால் அவ்வளோ கவனம் செய்ய முடியாது. நீங்கள் அண்ணாக்கு பின்னாடி இருக்கிற வாசி மேலே ஏற்றி பழகினா அது ஓட்டை போட்டுக்கும், அது போட்டுக்கும் ஓட்டை.
படிங்க.
கலக்கமர பொதுநடம் நான் கண்டுகொண்ட தருணம் கடைச்சிறியேன் உள்ளம் பூத்து காய்த்ததொரு காய்தான் விளக்கமர பழுத்திடுமோ வெம்பி உதிர்ந்திடுமோ வெம்பாது பழுக்கிடும் என் கரத்தில் அகப்படுமோ கொலக்கருது மலமாயை குரங்கு கவர்ந்திடுமோ.
மலமாயாக குழந்தை அதை கவர்ந்து போயிடுமோ இந்த ஞானத்தை. அதான் சொல்லாது.
அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளோ கேர் பண்ணியிருக்காரு பாருங்க. முழுக்க முழுக்க அது அது
அந்த மாதிரி நடக்குது, நிறைய பேர் நடக்குது. புரியுதா நான் சொல்றது? இந்த பாத்திரம் வீணாயிடுச்சுன்னா அதுக்கு என்ன பேர்?
துரு பிடிச்சி போயிடும்.
முலாம் பூசுவாங்க. அது என்ன ஆயிடுச்சு? கச்சி போகுது.
ஆ.
ஆ கச்சி அதான் கச்சி கச்சி போச்சுருக்காங்கல்ல.
ஈய மூசுறது.
ஆமா,
கை ஞானம் கை ஞானம் கை ஞானம் கலந்து ஏறின்றார். கச்சி போகிற ஞானம் போர் அடிச்சிடும். இது கேட்கறதுக்கே போர் அடிக்கும். டெய்லி கேட்டால் போர் அடிக்கணும். டெய்லி கேட்க மாட்டேங்க. இந்த செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கேட்டால் தான் உனக்கு தெரியுமா? டெய்லி கேட்க கூடாது, உனக்கு போர் அடிக்கும். வேற எங்கேயாவது போய் உட்காந்துக்குவே, வேறு ஏதாவது செய்வேன், வேறு ஏதாவது காரியம் வரும். அப்போ தான் உன் மனமே ஒரு வேலையை உருவாக்கி கொடுக்கும். கை ஞானம் பேர். மனமே உருவாக்கி கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய் கேட்கறதே பெரிய விஷயம். அதில் டெய்லி பாடம் வந்து உட்காந்து கேட்க சொல்லுமா? அது அது கச்சிடும். கைஞானம் கைஞானம் கலந்து ஏறின்றார். அது மாதிரி இது பலமாயை குரங்கு கவர்ந்திடுமோ?
குரங்கு கவராது எனது குறிப்பில் அகப்படினும் துளக்கமர உண்ணுவனோ
அதை அனுபவிப்பானா? எவ்வளோ இருக்குது சாமி.
எவ்வளோ விஷயம் சொல்றாரு பாருங்க.
பாருங்க.
நிறைய அடுக்கடுக்கா போயிட்டு இருக்குது, லேயர் பை லேயர்.
தொண்டை விக்கிக் கொள்ளுமோ?
அப்பா.
அந்த நேரம் தொண்டை விக்கிச்சு என்ன பண்ணுவேன்? அதாவது மரணம் வந்துட்டா என்ன பண்ணுவேன்? அதுக்குள்ள மரணம் வந்துட்டா மரணத்தை மாற்றிக்கினே இருக்கணும். அப்பப்போ தியானம் பண்ணி தியானம் பண்ணி போஸ்ட்போன் பண்ணினே இருக்கணும். மரணம் வரதா இருந்தால் கூட போஸ்ட்போன் பண்ண தெரியணும். அது அது வந்து உனக்கு கரெக்டாக வந்து செட் ஆகிற வரைக்கும் போஸ்ட்போன் பண்ண தெரியணும்ல.